Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரெண்டு நெக்கோட கேன்வாஸ் cutting வந்து பார்க்க போகிறீங்க. இது ஒரு சுடிதாருக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். சரி ஓகே, உங்களுக்கும் காமிச்சா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன். ரெண்டே முக்கால் வந்து நெக்கோட அகலம், ஹைட்டு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவு. அதை பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். இதில் வந்து இந்த மாடலுக்கு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி தான் இந்த மாடல் பண்ணணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதுனால நான் இதை பண்ணியிருக்கேன். ஒரு சைடு மட்டும் ஸ்ட்ரைட் லைன் இருக்கும், ஒரு சைடு லைட்டாக கர்வ் பண்ணி லீஃப் மாதிரி வரும். இந்த டிசைன் வந்து நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு கேன்வாஸ் கட்டிங்கில் வந்து neck design காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து நீங்கள் ஸ்டிச்சிங்க்காக நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ தான் உள்ளே வந்து டிசைன் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். சுற்றி ஒரு இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதை லைன் பண்ணி கட் பண்ணிக்க வேண்டியது தான். கட் பண்ணிவிட்டு கேன்வாஸ் லைனிங்கில் வந்து வச்சு ட்ரேஸ் பண்ணி சுற்றி ஆஃப் இன்ச்சு விட்டு நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரீசெண்டாக வந்து நிறையா neck design வந்து என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நான் வீடியோ உடனே உடனே அப்லோட் பண்ணல. உங்களுக்கு ஏதாவது neck design வந்து வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதை வந்து உங்களுக்கு தனியாக வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் என்னோடய சேனலில். ஹாஃப் இன்ச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்காக விடணும். அதை சின்ன சின்ன நாச் போட்டுட்டு கட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். இது வந்து அது ஃப்ரண்ட்டு நெக்கு, இது பேக் நெக்கு. பேக் நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஹைட்டு வந்து நாலு இன்ச்சு. அந்த கழுத்தோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் எடுத்திருக்கேன். அதை லைட்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்றதை பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப டீப் வேண்டாம் அப்படின்றதுனால நான் ஒரு ஒரு இன்ச்சுக்காக வந்து டிஸ்டன்ஸ் விட்டு ரவுண்ட் பண்ணியிருக்கேன். சுற்றி வந்து ஒரு இன்ச்சுக்கு அந்த மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் விட்டுருக்கேன். இதில் சென்டர் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது நகராமல் இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு சின்னதாக கட் பண்ணி தான் பண்ணுவேன். ஆனால் இந்த மாடலில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிப்பான கிளாத்துன்றதுனால நகராது. அதனால் நான் வந்து சுற்றி கழுத்து கட் பண்ணிட்டேன். இது லைனிங் துணியில் வச்சு அப்படியே ட்ரேஸ் பண்ணி சுற்றி ஆஃப் இன்ச்சு விட்டு துணி கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கு neck cutting வந்து கேன்வாஸ் வச்சு கட் பண்ணுறது உங்கள் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை நிறைய neck design வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்து அதை மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். இது ஒரு சாரியில் கன்வெர்ட் பண்ண ட்ரெஸ்ஸு, ஒரு சுடிதாரு, ஒரு லாங் கவுன் ரெண்டும் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.